கமல் கன்னட மொழியை இழிவு செய்து விட்டார், கன்னட மக்களின் உணர்வுகளை புண்படுத்தி விட்டார் அப்படின்னு அங்க ஒரு பெரிய அரசியலே போய்கிட்டு இருக்கு. அங்க முதல்வர், துணை முதல்வர் எல்லாரும் பேசுறாங்க, இங்க எல்லாரும் அமைதியா இருக்கிறாங்க. குறிப்பா திராவிட கூடாரத்துல இதை ஊடகங்களில் விவாதிப்பாங்கன்னு பார்த்தோம். பெரும்பான்மையான ஊடகங்கள் நேத்து இதை தான் விவாதிச்சாங்க. அதுல இந்த திராவிட கூடாரம் உட்கார்ந்துகிட்டு ஒரு நுண் அரசியலை செஞ்சாங்க, தமிழுக்கு எதிரான அரசியலை செஞ்சாங்க. மாலை முரசு எடுத்துக்கிட்டீங்கன்னா இடும்பவனம் கார்த்தி இருந்தாரு, அங்கேயே இன்னொருத்தர் பேசினாரு, இந்த திராவிட ஆதரவாளர் சுகுணா திவாகர். அவர் பேசின கருத்தை பார்த்தீங்கன்னா தமிழ்ல இருந்து வந்ததுன்னு சொல்ல முடியாது, தமிழ் தாய்ன்னு சொல்ல முடியாது, வேணா சகோதர சகோதரிகள் அப்படின்னு சொல்லிக்கலாம், சிஸ்டர்ஸ்னு சொல்லிக்கலாம். ஒரே மொழியில இருந்து தோன்றுச்சான். எந்த மொழியா? முந்து திராவிட மொழி, புரோட்டோ திராவிடியன் லாங்குவேஜ். கால்டுவெல் வச்ச அந்த திராவிடியன்ற அந்த கோட்பாடே இன்னைக்கு தகர்த்துட்டான் கன்னட சண்டை போட்டு. அவன் என்ன சொல்றான்? தமிழ்ல இருந்து வந்தது கிடையாது, திராவிட மொழியில இருந்து வந்ததுன்னு சொன்னா அதுவும் கிடையாதுங்கிறான். எந்த மொழியில இருந்து வந்ததுங்கிறான்? வடமொழியில இருந்து வந்துச்சுங்கிறான், சமஸ்கிருதத்துல இருந்து வந்துச்சுங்கிறான். அப்போ உங்க திராவிட கோட்பாடே மொத்தமா அடிச்சு தகர்க்கப்பட்டிருக்கு கன்னடர்களால. அதை பேசாம திரும்ப திரும்ப புரோட்டோ டிராவிடியன் லாங்குவேஜ் அப்படின்னு பேசுறாங்கன்னா இவங்களோட எண்ணம் தமிழுக்கு எதிரானது. அவன் என்ன வேணா சொல்லிட்டு போட்டும், ஆனா தமிழை பத்தி பெருமையா பேசிடக்கூடாது, தமிழுக்கு எந்த பெருமையும் வந்துடக்கூடாதுங்கிறதுல இந்த திராவிடர்கள் எவ்வளவு கண்ணும் கருத்துமா இருப்பாங்கன்றத இந்த சுகுணா திவாகரின் செயல்பாடு, நேத்து பேசின பேச்சு, அதை வச்சு பார்த்தாலே நமக்கு புரிஞ்சிடும்.